ஒண்ணுக்குமே லாய்க்கு இல்லாத டீமா கூட்டு போகுது.
ரொம்ப அழகா பண்ணிட்டாங்க.
அடுத்த சீசன் அடுத்த சீசன் பாத்துக்கலாம். வருத்தப்படாத தம்பி, வருத்தப்படாது.
அழுவாத பாரு. ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச் ஒரு டெஸ்ட் மாதிரி ஆடுறாங்க.
In the home ground, they didn't do so well, so not that happy.
C S K's worst ever season.
ஐயோ ஐயோ, காசு வேஸ்ட் ப்ரோ. எனக்கு ரீஃபண்ட் வேணும் ப்ரோ உடனே.
கொஞ்சம் கேவலமா தான் இருந்தாங்க, பரவாயில்ல விடுங்க. தல தோனியோட அவுட் தான் யாரும் எதிர்பார்க்கல.
இதே மாதிரி ஃபைவ் மேட்ச் தோத்துட்டு தான் கப்பு வின் பண்ணிருக்கோம். அதே மாதிரி ஃபைவ் மேட்சஸ் தோத்தாங்க. நெக்ஸ்ட் டைம் வின் பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்கு.
நம்மனா நல்லா ப- செம்ம கேப்டன்ஷிப் ரகானி, அதெல்லாம் சொல்லி ஆகணும். அவர் விட்டது தப்பு.
இன்னொரு பிரச்சனை
இப்படின்றாரு ப்ரோ, வேற எதுவுமே இல்ல ப்ரோ.
இன்னும் கொஞ்சம் பெட்டரா வந்து விளையாண்டுருக்கலாம். யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய சான்ஸ் கொடுக்கறது நல்லது.
மக்களை முட்டா வைக்கிற மாதிரி இருக்கு.
வேஸ்ட் தான், வேஸ்ட் தான். அடுத்த சீசன் பார்க்கலாம்.
இது ஐபிஎல் கிடையாது, இது இபிஎல், என்டர்டைன்மெண்ட் பிரீமியம் லீக்.
அது ஒரு டுபா ஒரு பிளேஸை வச்சு நீ ஆடினா ஆடாட்டின்னா பிளேஸை மாத்த சொல்லுங்க.
படத்துல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் கத்துற மாதிரி இருந்தது. மேட்ச் கிரிக்கெட் மேட்ச் வந்த மாதிரியே இருக்குல்ல.
இந்த வாட்டி நம்ம போறதே கஷ்டம் bro. Chennai Super King very first.
பாருங்க, முகத்திலே தெரியும் ப்ரோ சோகம். இவ்வளவு வந்து பார்த்து ஜெயிச்சிரும்னு நினைக்கும் போது சிஎஸ்கேனா இவ்வளோ ஆர்வமாக வாரோம். இந்த வயசுல என் பேரனுக்காகவும் வந்தேன். பட் அவனும் சோர்ந்துட்டான்.
இருந்தாலும் நாங்க சிஎஸ்கே விட்டு கொடுக்க மாட்டோம். எங்க தலை டோனி, தலை டோனி தான்.
டூ தௌசண்ட் டென்லயும் இதே மாதிரி தான் ஏழு கேம்ல அஞ்சு கேம் தோத்தோம். கடைசியில ட்ரோஃபி ஜெயிச்சிட்டோம்.
தோனியை நம்பி வந்தோம் ப்ரோ. எங்க ஆள் என்ட்ரி மட்டும் தான். அதுக்கப்புறம் அஞ்சாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய் ப்ரோ.
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தா இல்ல?
எப்படி ப்ரோ ஒரு
ஆயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து கிடையாது ப்ரோ இந்த மேட்ச்லாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஒலிம்பிக் பிராக்டிஸ் பண்ண நினைக்கிறது மேட்சே இல்ல. ஒலிம்பிக் பிராக்டிஸ் பண்ண ஒலிம்பிக்ல ஜெயிக்க வாழ்த்துக்கள்.
தெருவில் பசங்களுக்கு கூப்பிட்டாலும் நல்லா விளையாடு ப்ரோ ப்ரோ.
குட் ட்ரை, பரவாயில்ல, பாத்துக்கலாம்.
நான் என்ன ப்ரோ, எனக்கு பேசவே வெறுப்பா இருக்கு. நம்ம ஏகே மாதிரி ஆல்வேஸ் தோனி.
மட்டமா இருக்கும் எதிர்பார்க்கல ஜி. டிக்கெட் பைசா கொடுத்து டோட்டல் வேஸ்ட். இந்த மாதிரி லோயஸ்ட் ஸ்கோர் பார்த்ததே இல்ல. இனிமே இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, அவ்வளவுதான். ஏய், தோனி நம்பி இருக்க கூடாது ஜி எப்போதுமே, சரியா? டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான் ஒழுங்கா ஆடணும். எப்போதும் தோனி நம்பி மேட்ச் இருக்க கூடாது.
யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு தரல. மும்பை இந்தியன்ஸ் பத்தி கத்துக்க சொல்லுங்க.
இப்பதான் ஆர்சிபி ஃபேன்ஸோட நிலமெல்லாம் புரியுது. நம்மளுக்கு ஒரு சீசனுக்கே எப்படி இருக்கு, பதினேழு சீசனா அவன் தடவிட்டு இருக்கான், எப்படின்னு தெரியல.
உள்ள உட்காந்துருக்கான், பதினெட்டு வயசு பையன் எல்லாம் உட்காந்துருக்கான். அவனுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு அவன் ஆடுறானா இல்லையா நீங்க பாருங்க. அவன் அவன் எங்கெங்கயோ இருந்து வந்து டெல்லியில இருந்து வந்து நம்ம கிட்ட செஞ்சுரி போட்டு போறானுங்க யங்ஸ்டர். நம்ம யங்ஸ்டர் இங்க வந்துட்டு தண்ணி பாயில தூக்கிட்டு தோல்ல துண்டை போடுங்கன்னு இப்படி திர்றானுங்க. ஏன் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க என்னன்னு தெரியல. தலை இப்ப வந்து வாய்ப்பு கொடுப்பாரு நம்பிக்கை இருக்கு.
Winning or losing, we are always Dhoni side.
அடுத்த மேட்ச் பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. Dhoni for ever.
Bro, overall I paid more than thirty, thirty-five K. Bro, how is worth, bro? We scored the lowest total in our home.
இதே மாதிரி ஃபைவ் மேட்ச் தோத்துட்டு தான் கப்பு வின் பண்ணிருக்கோம். அதே மாதிரி ஃபைவ் மேட்சஸ் தோத்தாங்க. நெக்ஸ்ட் டைம் வின் பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்கு.
தோனியை ப்ளேம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை ப்ரோ. இந்த வயசுலயே மனுஷன் வந்து ஆடிட்டு தான் இருக்காரு. மேபி சொல்லுவாங்க நிறைய பேர் இது பிஸ்னஸ்க்காக பண்றாங்கன்னு. ஆனா இது அவரோட கேப்டன் இப்போ அவர் இல்லைன்னா இந்த இந்த ஸ்டேடியம் இல்லை இவ்வளோ பேர் வருவாங்களா, இவ்வளோ வந்து ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்களான்னு தெரியாது.
பெரிய ஏமாற்றம் தான். ஒரு மாதிரி தலை வந்தோடனே போனது ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. தோனி ஃபேனா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து மேட்ச் பார்க்க வந்தேன் தோனிக்காக. லைக் இதுதான் அவர் கடைசி மேட்சா இருக்கலாம், இல்லை இதுக்கு அடுத்து வந்து அவர் கடைசி மேட்சா இருக்கலாம் அப்படின்னு எத்தனை மேட்ச் தான் கடைசி மேட்ச் கடைசி மேட்ச் பார்க்குறது. ஆனால் அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்தோம்.
பைசா வாங்குறதா அது எப்படின்னு தெரியல, சொல்ல தெரியல. ஆனா உண்மையாவே சுத்த போ அதெல்லாம் பாதியிலே கிளம்பிட்டேன்.
தோனிக்காக தான் வந்தோம் செலவு பண்ணி, ஆனா எதுவும் அடிக்கல அவரு.
திரிபாட்டி எல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்க டீம்லனே தெரியல ப்ரோ. ப்ரோ நான் ஒரு அட்வைஸ் சொல்லணும்னா என்ன சொல்லுவேன்னா, வீட்லயே மேட்ச் பாருங்க. ஒரு இன்டென்டே இல்ல பேட்ஸ்மேன்ஸ் கிட்ட. ஷார்ட் பேட்டை தூக்கி ஒரு தூக்கி அடிக்கணும், எல்லாமே டொக்குதான் இருக்கிறாங்களே தவிர எல்லாமே இப்படிதான் போட்டுருக்கு.
ஃபர்ஸ்ட் பேட்டிங் விளையாடும் போது போலிங் பிச்சா இருந்துச்சு. செகண்ட் பேட்டிங் அவங்க விளையாடும் போது பேட்டிங் பிச்சா மாத்திட்டாங்க.
ரொம்ப ஈஸியா விட்டு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நேம் சேக் தான், பிசினஸ் கஷ்டம் தான். இதுக்கப்புறம் கொஞ்சம் அடிக்காத டீம் ஆச்சு அடிக்கலாம். இப்ப பஞ்சாப் பெங்களூர்லாம் இன்னுமே அடிக்காம தான் இருக்காங்க.
They didn't they didn't bat so well.
I P L avoid பண்ணிட்டு ஐசிசி ஈவெண்ட்ட பாருங்க. அதுக்கு தான் டி ஷர்ட் போட்டு வந்திருக்கு, இந்தியா ஜெர்சி போட்டு வந்திருக்கு. எதுக்கு ஐபிஎல் வைக்கிறீங்க? இபிஎல் வைங்க, என்டர்டைன்மெண்ட் பிரீமியர் லீக்னு வைங்க. தயவுசெய்து சொல்றேன், திருந்துங்க, காசை கரியாக்காதீங்க. யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. அடுத்த மேட்ச் தலை ஜெயிப்பாரு, அதுக்கு அடுத்த மேட்ச் தலை ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லி யாருன்னா வந்தீங்கன்னா இது அவங்களுக்கு புத்தி சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. நீங்க வாங்க, வழக்கம் போல பத்தாயிரம் செலவு பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, அது உங்களோட கஷ்டம். கஷ்டம் கஷ்டத்துல இருக்கிறப்ப ஒரு பையன் ஒரு ரூபா கொடுக்க மாட்டான், கடனுக்கு வட்டிக்கு தான் கொடுப்பான். காசை கரியாக்காது. இது என்னோட ஸ்மால் வந்து ரெக்வஸ்ட், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
எல்லாமே சொதப்பிட்டாங்க.
வேணாண்ணா, அந்த நிலைமையில இல்லைண்ணா, ப்ளீஸ்ண்ணா. ஃபர்ஸ்ட் மேட்சே ரொம்ப எதிர்பார்க்க வேணாண்ணா, அவர் மேல எதுக்கு ப்ரெஷர் போடணும்?
தோனியோட கேப்டன்சி நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தோம், கடைசியில ஒண்ணுமே ஆகல.
பத்து ஓவருக்கு அறுபது ரன்னா ப்ரோ அடிப்பாங்க. என்ன ப்ரோ டீம் இது? நான் அசிங்கமா பேச விட இந்த மாதிரி டீம் தான் ஆடுனுக்குறாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் இருந்தா கூட நல்லா அடிச்சிருப்பாரு, ஒரு அறுபது ரன் போயிருக்கும், ஒரு நூத்தி ஐம்பது கிட்டே வந்திருப்பாங்க. ஒண்ணுக்குமே லாய்க்கு இல்லாத டீமா கூட்டு போகுது.
தோனி வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. ரொம்ப அப்செட்டிங்கா இருந்தது, ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருந்தது. கிரிக்கெட் மாதிரியே இல்லைங்க, இது வந்து வெறும் ஒரு ஷோ பீஸ் மாதிரி இருக்கு. ஏதோ சன் டிவில நடக்கிற அந்த ஆமா அவார்ட் ஷோ அது மாதிரி இருக்கு. ஏன்னா வெறும் மியூசிக், ஏன்னா ஆப்ஸ், லைட்டு, டான்ஸ், கேமு, ஏன்னா ஸ்போர்ட் வந்து twenty percent eighty percent entertainment, வேற ஒண்ணுமே கிடையாது.
Commercialisation, fancy, less sport.
Dhoni மேல ஃபுல் எதுவும் சொல்லக்கூடாது ப்ரோ, எல்லாரும் பயப்படுறாங்க.
எடுக்கல ப்ரோ. இந்த வாட்டி நம்ம போறதே கஷ்டம் ப்ரோ பிளே ஆஃப்க்கு.
ப்ரோ ஒண்ணுமே இல்லை ப்ரோ, மேட்ச்ல டீம் செலெக்ஷனே சரியில்லை ப்ரோ. இல்ல எங்க ப்ரோ தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி இவங்கெல்லாம் என்ன ஆடுறாங்க, ஒண்ணுமே புரியல ப்ரோ. இது எதுக்கு டீம் எடுக்கணும், ஒண்ணுமே புரியல. அட்லீஸ்ட் சீக்கிரமாவது கிளம்பி நான் வீட்டுக்காவது போவோம்.
டென்னிஸ் பால் மேட்ச் மாதிரி ஆயிடுச்சுங்க. ஹண்ட்ரட் டீம் வந்து அலைன்மெண்ட் இல்லைங்க.
I was really disappointed by C S K. I thought it would win, but Dhoni disappointed every C S K fan. All over here, going home is C S K fan, no K K R fan. We are really disappointed.
Dhoni captain இருந்துச்சு, ஆனா அப்ப கூட வேலைக்கு ஆகல. It's very worst.
Worst I P L.
இருந்து வந்திருக்கேன் இந்த மேட்சுக்காக.
ஐநூறு கிலோமீட்டர். இவ்வளவு மோசமான மேட்சை நான் என் லைஃப்ல பார்த்ததில்லை. சிஎஸ்கே வந்து இப்படி பேட்டிங் பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. இவங்களால சிக்ஸ் அடிக்க முடியல, அவங்க தூள் பறக்குறாங்க.
Disappointed all his fans.
வந்தோடனே நல்லா அடிப்பாருன்னு நினைச்சோம், ஒரு ரன்லயே அவுட் ஆயிட்டாருங்க. ஒரு மாதிரி வருத்தமாவே இருந்துச்சு.
It happens. ஒரு சீசன் பேட் சீசன்னால நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ அணில வந்து இப்போ நிறைய பேர் இருக்காங்க. யார் தீபக் ஹூடா, இது திரிபாத்தியா, இவங்கெல்லாம் எதுக்கு நீ விளாண்டாங்கன்னே தெரியல. இது போக ஓவர்டன் நமக்கு வந்து பெரிய ஹிட்டர் ஒரு ஆள் வெளியே இருக்கிறார். இன்னைக்கு ஃபாரின் பிளேயர் பார்த்தீங்கன்னா மூணு பேர் தான் உள்ள விளாண்டாங்க, நம்ம நாலு பேர் விளாடலாம். இதுல எதுக்கு தீபக் கூட உள்ள வரணும்? ஓவர்டனை உள்ள யூஸ் பண்ணோம்னா நம்ம பாலிங் போட்டிருக்கலாம், பேட்டிங் ஹிட்டர் பெரிய ஹிட்டர், அவரை யூஸ் பண்ணாது பெரிய தவறு. இருந்தாலும் டோனியோட தலைமை வந்து கரெக்டாக தான் இருக்கும். அவர் ஒரு ஆளால என்ன பண்ண முடியும்? ஆர்சிபி காரங்களை மாதிரி லாலிபாப்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். எப்போங்க தலை தலை தான்.
ரொம்ப மோசமா ஆடுறானுங்க ப்ரோ. மேனேஜ்மெண்ட் என்ன பண்றாங்கன்னே தெரியல.
இந்த டிக்கெட் நீங்க எவ்வளவு கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்க?
அஞ்சாயிரம் ரூபாய் ப்ரோ.
அந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையா?
ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து கிடையாது ப்ரோ. இந்த மேட்ச் எல்லாம் வேஸ்ட் ப்ரோ.
இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணா வின் பண்ணிருப்பாங்க.
சிஎஸ்கே ஹிட்டர்ஸ் எடுக்கணும் மேக்ஸிமம்.
ப்ரோ தோனி கேப்டன்சி நல்லா தான் பண்றாரு. பேட்டிங் லைன் அப் சுத்தமா இல்ல ப்ரோ.
சொல்ல முடியாது. அடுத்த மேட்ச்
வருத்தப்படாது தம்பி, வருத்தப்படாது. நான் மொக்க மேட்ச்னா ஆர்சிபி ஃபேன் தான், ஆனாலும் கிரிக்கெட் பார்க்கணும். ஒரு நல்ல மேட்ச் ஏதோ நடக்கும். நாலு மேட்ச் தோத்துட்டாங்க, இந்த மேட்சாவது ஏதோ பண்ணுவாங்கன்னு வந்தா ப்ரோ. ஐயோ ஐயோ, காசு வேஸ்ட் ப்ரோ. எனக்கு ரீஃபண்ட் வேணும் ப்ரோ உடனே.
நீங்க எவ்வளவு டிக்கெட் வாங்குனீங்க?
ஆயிரத்தி எண்ணூறு ரூபா. காசு வேஸ்ட் ப்ரோ, ரீஃபண்ட் வேணும் ப்ரோ எனக்கு. நீங்க தான் வாங்கி கொடுக்கணும்.
இப்போ பிளே ஆஃப் செலக்ட் ஆகுமா ஆகாதா?
ப்ரோ என்ன கேள்வி ப்ரோ, பிளே ஆஃபா? ஒரு மேட்ச் ஜெயிக்குமான்னு கேளுங்க. ஒரு மேட்ச் ஒரு மேட்ச் ஜெயிக்குமான்னு கேளுங்க. ஏன்னா பிளே ஆஃப்னா அவங்களுக்கே கான்பிடன்ஸ் இல்ல ப்ரோ. ஒரு டீமா ப்ரோ அது. ஆ தெருவில் பசங்களுக்கு கூப்பிட்டாலும் நல்லா விளையாடு bro. Bro
match நீங்க
பவர் பிளேயர்ஸ் ரன்ஸ் ஸ்கோர் பண்ண இந்த சீசன் ரொம்ப ஒஸ்டா பிளேயர் செலெக்ஷனே அங்கேயே நம்ம தோத்துட்டோம்.
கண்டிப்பா அந்த நெகட்டிவிட்டி இருக்க தான் செய்யும். ஏன்னா தொடர்ந்து நாலு மேட்ச் தோற்கிறது வந்து ஒரு கஷ்டமான விஷயம். அண்ட் பட் ஆனால் ஆஸ் அ ஃபேன் பெயின்ஃபுல்லாக இருந்தால் கூட இது வந்து இதே டீம் தான், இதே சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம் தான் நம்மளுக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இல்லை பட் அஞ்சு வாட்டி சாம்பியன்ஷிப் வாங்கி கொடுத்துருக்குது.
சொல்றதுக்கு எதுவும் இல்லை ப்ரோ.
ரொம்ப ஃபர்ஸ்ட் ப்ரோ. அந்த டிக்கெட் நினச்சி சரி ப்ரோ நாலு மேட்ச் தோற்றுருக்காங்களே இந்த மேட்ச் நல்லா ஆடுவாங்கன்னு போய் நான் நினச்சி வந்தேன், வெளியில ஆடுவாங்கன்னு நினச்சி வந்தேன். பார்த்தா ரொம்ப டோனி வேற கேப்டன்சி எதோ சொன்னாங்க ப்ரோ, அதான் நினச்சி வந்தேன். ரொம்ப பெரிய டிசப்பாயின்மெண்ட்.
எல்லாருமே பழிதான் போடுறாங்க அப்படிதான். ஆர்சிபி ஃபேன்ஸ் சொன்னா லாயல்ட்டி லாயல்ட்டி இந்த சலா கப் வந்து எயிட்டீன் இயர்ஸா சொல்றாங்க, எதுவுமே பண்ணல. நம்ம அட்லீஸ்ட் ஏதோ பண்ணோம். அது ஆல்மோஸ்ட் சொல்ல போனா two thousand thirteen two thousand eight எல்லாம் கப்பை ஜெயிச்சதுனால தோனி கேப்டன்சி இருந்ததுனால தான். ஸோ இந்த வருஷம் இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் தோனி இல்லையோ இல்லையா சிஎஸ்கே சிஎஸ்கே தான்.
இந்த வாட்டி யாருமே வந்து ரொம்ப நல்லா அடிக்கல
ப்ரோ. ஆதார் கார்டை சேஞ்ச் பண்ணலாம் ப்ரோ லொகேஷன்ல.
இப்போ ஆர்சிபியில் பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா இருக்காரு. இந்த டீம் இந்த இந்த டீம்ல வந்து ரிங்கு சிங்கு, ரகுவன்ஷி. நம்ம டீம்ல பாருங்க எல்லாருமே ரிட்டையர் ஆன பிளேயரு. தோனி எப்படி தோனி தான் ஆட போறோம்னு நம்ம டீ மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியும். ஜடேஜாவும் விட மாட்டாங்க. அஸ்வினை விட்டு வேற எடுத்துருக்கலாம்.
நான் என்ன ப்ரோ, எனக்கு பேசவே வெறுப்பா இருக்கு.
டிராஃபி இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இந்த கேம் தோத்தா பரவாயில்ல, நெக்ஸ்ட் கேம் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப நான் வந்து
வாழ்க்கையே வெறுத்துருச்சு ப்ரோ. நான் நினைச்ச மாதிரி கேகேஆர் ஜெயிச்சிச்சு, அவ்வளவுதான். நான் ரொம்ப happy.
Win or lose, we are with C S K always.
அவ்வளோதான் ப்ரோ. இந்த ஸ்கோரை யாரா இருந்தாலும் அடிப்பாங்க ப்ரோ. தோனியே ப்ளேம் பண்ணல. தோனி ஒரு ஆள் விளையாடி ஜெயிக்க முடியாது. மொத்தமாக டீம் வந்து சரியில்லை, அவ்வளோதான்.
ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்ல, சரியான தரவு. இனிமேல் நம்மளும் ஆர்சிபி ஃபேன்ஸ் மாதிரி தான் ஆகணும் போல, இவங்க ஆடுறதெல்லாம் பார்த்தா.
யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்.
ரொம்பவே சொதப்பிட்டாங்க. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. தோனியே ஜட்டுவை பார்க்க வந்தோம், அதுவே போதும்.
அட்லீஸ்ட் வின் பண்ணுவாங்க,
ஜட்டு கிட்ட ரொம்ப எதிர்பார்த்தா அவர் லட்டு குத்தாரு. ஆனா இப்ப துட்டும் போயிடுச்சு. அதனால கொஞ்சம் சேடா.
பத்தி தப்பா பேசாதீங்க, பரவாயில்ல.
இல்ல, நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ ஃபேன்ஸ். இப்போ போனவங்களுமே ஜெயிச்சாலும் தோத்தாலும் சிஎஸ்கேக்கு சப்போர்ட் பண்றோம்னா கடைசி வரைக்கும் சிஎஸ்கே சப்போர்ட் பண்ண தான் ப்ரோ செய்வாங்க. பட் ஃப்ரஸ்ட்ரேஷன் இந்த மாதிரிலாம் வெளியே வரும். பட் லாயலா தான் ப்ரோ சிஎஸ்கே ஃபேன்ஸ் இருந்திருக்காங்க.
தலைக்காக வந்தோம் ப்ரோ, தலைக்காக தான் வந்தோம். இப்போ நான் காசு கொடுத்து வந்திருக்கேன், பிளாக்ல தான் டிக்கெட் வாங்கிட்டு வந்தேன். தோனிக்காக மட்டும் தான் வந்தேன். நான் வின்னோ லூசோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. தோனியை பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம், எல்லா க்ரௌடும் என்ஜாய் பண்ணாங்க, அவ்வளோதான். வெளியேன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நமக்கு நோ ப்ராப்ளம். அதை பத்தி
I came from Assam, bro. So, हाँ, to watch the match. मैं कुछ नहीं बोलूंगा, मैं डिप्रेशन में हूँ. So same thing, bro.
R C B தான் ப்ரோ புள்ளி. மூணு மேட்ச் தோத்துறீங்க, ஆர்சிபி தான் வந்து சிறப்பு.
இந்த வாட்டி ஆர்சிபி கப் அடிக்குமா?
கப் அடிக்கும் ப்ரோ.
ஆர்சிபி கப் அடிக்குமா? பார்க்கலாம் ப்ரோ. ஆர்சிபி கப் அடிச்சா நல்ல விஷயம் தான். நான் அஞ்சு கப் இருக்கு, நாலு எத்தனை கப் இருக்கு உங்களுக்கு?
கப்ப பத்தி பேசுங்க, சீசன் பத்தி பேசலாமா?
ஐபிஎல் ஐபிஎல்க்கு எதுக்கு வராங்க? கப் அடிக்க
கப் அடிக்கல, இனிமேல் அடிப்போம் ப்ரோ. இந்த வருஷம் அடிப்போம்.
அடிச்சிட்டு பேசுங்க, கரெக்ட் தானே ப்ரோ?
ப்ரோ, நாங்க கப்ப பத்தி பேசல ப்ரோ, வின்ன பத்தி தான் பேசணும். நீங்க தான்
பத்தி பேசுறீங்களா? ஹெட் டு ஹெட் யார் அதிகமா இருக்காங்க
ப்ரோ? இந்த சீசன் பத்தி பேசலாம் ப்ரோ.
ஸ்டில் வந்து சிஎஸ்கே ஒரு ஆர்சிபியா எது கப் அடிக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த வருஷம் சிஎஸ்கே வந்து குவாலிஃபயர் ஆகிறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மேட்ச்ல ஏழு மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
குவாலிஃபை ஆக வாய்ப்பு இல்ல ப்ரோ.
ஆர்சிபி உள்ள போனா சந்தோஷம், கப் அடிச்சா சந்தோஷம் தான்.
இங்க அப்புறம் இந்த மேட்ச் பண்ண சொதப்பணும், நம்ம நாலு மேட்ச் சொதப்பிட்டு தான் இருக்கும்.
சிஎஸ்கே தோத்ததெல்லாம் பிரச்சனை கிடையாது. தலை வந்தாரா, இன்னைக்கு வேற தலை மறுபடியும் கேப் கேப்டன்சி வேற எடுத்திருக்காரு, அதுக்கே சந்தோஷம். கண்டிப்பா நெக்ஸ்ட் மேட்ச் நல்லா விளையாடுவாங்க, மறுபடியும் நம்பிக்கை இருக்கு.
மேட்ச் சொதப்பிட்டோம் தான், பட் சீசன் சொதப்ப மாட்டோம்னு நினைக்கிறேன்.
இன்டென்ட்டே இல்லை. இது ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஓவர்ஸ் சுத்தமா இன்டென்ட் இல்லாம டொக்கு டொக்கா வச்சு ஆடிட்டு இருக்கோம். சுத்தமா இன்டென்ட்.
ஸ்டார் இல்ல டி ஷர்ட்ல கவனிச்சீங்களா?
நோட் பண்ணுங்க.
அவன் வேற ஆர்சிபி ஃபேன் ஊடுருவிட்டான் ப்ரோ.
வேஸ்ட் எல்லாமே அவுட் ஆஃப் ஃபார்ம்ல பிளேயரா போட்டு எடுத்து வச்சிருந்தா ஹூடா ஹூடா எட்டாவது டவுன் வந்தாரு, ஒண்ணுமே அடிக்கல, யாருமே ஒண்ணுமே அடிக்கல. ஒரே ஒரு சிக்ஸ் தான், அதுவும் விஜய் சங்கர் அடிச்சாரு, அது அறுபது மீட்டர் சிக்ஸ். அவங்க செகண்ட் இன்னிங்ஸ் பாத்தீங்கன்னா அஞ்சாறு சிக்ஸ் அடிச்சாங்க ஆறு ஓவருக்குள்ளே. பவர் பிளே பார்த்து கத்துக்கணும், கேகேஆர் பார்த்து கத்துக்கணும் சென்னை எப்படி ஆடணும்ட்டு. Thanks bro. Waste.
Totally disappointed.
நம்ம இன்னும் அந்த ஓல்டு ஜென்ரேஷன்ல இருக்கோம் தவிர அந்த நியூ ஜென்ரேஷன் நம்ம இன்னும் போக மாட்டோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா டிசி, கேகேஆர், ஆர்சிபி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யங் யங்ஸ்டர்ஸை நம்புறாங்க. ஸோ நம்ம வந்து இன்னும் அந்த யங்ஸ்டர்ஸை நம்ப மாட்டோம். நம்ம இப்போ தோனி கேப்டன்சி எடுத்தனால அன்கூஸ் கம்போஸ்னு ஒருத்தர் இப்போதான் வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு. ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நல்லா நல்லா பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணான். ஸோ அந்த மாதிரி வந்து யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம்னு தான்.